இருக்கு, நீங்கள் கொஞ்சம் பேசணும், ஒரு சில கவிதையை வாசிக்கணும் அப்படின்னாரு. சமத்துவம் அருமையான தலைப்பு. சமத்துவம் என்னென்னா, நம்மளை எதையும் கொடுக்கறது இல்லை. சூரிய ஒளியாகட்டும், தண்ணீராகட்டும், மழையாகட்டும், மரம் கொடுக்கும் நிழலாகட்டும், எதுவுமே மனிதரை பார்த்து கொடுக்கறதில்லை. அது வந்து நல்லவருக்கும் கெட்டவருக்கும் ஒரே மாதிரி தான் கொடுக்கிறது. அதே மாதிரி மனிதனை மனிதனாக மதிக்க வேண்டும். அதுதான் முதல்ல சமத்துவம். நம்ம ஒரு ஹோட்டலுக்கு போகிறோம், அங்கே உள்ள செக்யூரிட்டி எல்லாருக்கும் வந்து விஷ் பண்ணுறாரு. அவர் நம்ம கொடுக்குற டிப்ஸுக்காக கிடையவே கிடையாது. நாம் திரும்பி அவர் ஒரு நாள் நம்ம வந்து விஷ் பண்ணி பார்ப்போமே, அவருக்கு அதுதான் வந்து அதுதான் ஒரு கோல்டு மெடல். அதே மாதிரி எல்லா விஷயத்திலும் சரி, மனிதனை மனிதனாக மதிக்க வேண்டும். ஒரு சின்ன குழந்தை சரியாக சொன்னால் கூட சரி, அதை நம்ம வந்து அக்செப்ட் பண்ணணும். வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி, நம்ம அதை வந்து அக்செப்ட் பண்ணணும். ஒரு சின்ன நகைச்சுவை நிகழ்வு. ஒரு முறை நாரதர் வந்து நேராக பிரம்மா கிட்ட போனாராம். சுவாமி, சமத்துவம் பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு. பக்கத்தில் இந்த மாதிரி சரஸ்வதியை பார்த்துட்டு, நான் சொல்லும் வார்த்தைகளில் அவள் இருக்கிறாள், அதாவது என்னுடைய நாவலில் இருக்கிறார் அப்படின்ட்டார் அவர். அங்கேருந்து நேராக வந்து விஷ்ணு கிட்ட போகிறாரு. அவர் சொல்கிறாரு, என்னுடைய இதயத்தில் இருக்கிறாள் லக்ஷ்மி தேவி அப்படின்றாரு. அங்கேருந்து பரமசிவனுக்கு எடுத்து போகிறாரு. அங்கே அவர் சொல்கிறாரு, என்னுள் சரி பாதி அம்மையார் அப்படின்றாரு. ஸோ கடவுளே பார்த்தோம்னா சமத்துவத்துக்கு ஒரு அடையாளத்தை வந்து தெளிவாக சொல்லிட்டாங்க. ஆனாலும் இன்று நாம் வந்து அந்த சமத்துவத்தை கீழே டவுன் the line வந்து போகிறதில்ல. இன்றைக்கி வந்து சொக்கலிங்கம் ஐயா இருக்கும்போது ஒரு சின்ன நிகழ்வு அவர் வந்து சொன்னது. அவர் வந்து அலுவலகத்துக்கு போகும்போது லிஃப்டில் உள்ளவர் கூப்பிட்டு வரான், ஐயா வாங்க நம்ம சீக்கிரம் போகலான்ட்டு. வேணாம் நான் படிக்கட்டில் போகிறேன், வேணாம் வேணாம் வந்து மெதுவாக போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு அவர். அது வந்து நிறைய கலோக்கிக்கலாக இருந்தாலும் அதில் வந்து ஒரு பெரிய உண்மை இருக்குது. ஏன்னா வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம் வந்து உடற்பயிற்சி. முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு லைசன்ஸ் வாங்கணும்னா பார்த்தோம்னா அந்த ஃபஸ்ட் எய்ட்னு ஒன்று வந்து கண்டிப்பாக தேவைப்பட்டது. அதில் சிபிஆர்ன்றது ரொம்ப ஒரு முக்கியமான இது. வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் வந்து 44 அவார்டு வாங்கினேன், நான் நிறைய படிச்சிருக்கேன், இது அதுன்ட்டு. அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. நான் ஒரு 3 உயிரை காப்பாற்றிருக்கிறேன். ஒரு 3 இதய நோயாளிகள், அவருக்கு தெரியவே தெரியாது. அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு Heart_Attack வரும்போது அந்த மாதிரி சிபிஆரை பண்ணி சரியான நேரத்தில் வந்து மருத்துவமனை சேர்ந்து இன்னைக்கு அவங்க நல்லா இருக்காங்க. ஸோ இதுதான் என்னோட சாதனை. என்னை பொறுத்த மட்டும் என்னால் ஒரு 3 உயிர்களை காப்பாற்ற முடிஞ்சது. நிறைய மரம் நடுறோம் நம்ம. ஸோ நம்மளால் முடிந்ததே நல்லவற்றை நாம் செய்ய வேண்டும். அதே போல நல்லவற்றை நாம் பகிர வேண்டும்.
மூங்கில போல் இருப்போம். வளைந்து கொடுத்தால் வாழ்க்கை இன்பம். மூங்கிலாயிருந்து வாழ்க்கையை வெல்வோம். கண்ணனின் கையில் பூங்குழலாய் ஆயர்பாடி மக்களை மகிழ்வித்து கால்நடைகளை மைமறைக்க செய்து பெண்கள் கையில் ஊதுகோலாய் அக்னிதேவன் நடனமாட வாயுதேவன் சாமரம் வீச அன்னலட்சுமியாய் வீடெங்கும் நிறைந்தார். மனிதனையே கடவுளாக நினைக்க செய்யும் மூங்கிலை மனமாற வாழ்த்துவோம். இந்த வாய்ப்பளித்து எனக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அப்படின்னு அழைத்தாரு. அப்போ போகும்போது பக்கத்தில் இருக்கவங்களையும் நான் கூட்டிகிட்டு போனேன். ஸோ அது ஒரு சமத்துவம். அதே போல் பஸ்ஸில் நம்ம பயணிக்கும் போது ஒரு முதியவர் வரார், இடம் இல்லை, நம்ம உடனே எழுந்திருந்து இடம் கொடுக்கணும். அது ஒரு சமத்துவம். நம்ம இங்கேருந்து அலுவலகத்துக்கு செல்கிறோம். செல்லும் வழியில் ஒரு சிக்னலில் ஒருத்தர் வந்து ஒரு பிச்சை கேட்குறாங்க. அப்போ வந்து கையிலேருந்து ஒரு 10 ரூபாய் கொடுக்கலாம், அது சமத்துவம். அந்த நேரத்தில் நம்ம முகத்தை திருப்பிக்கிறதோ அந்த பக்கம் பார்க்குறதோ சில்லறை இல்லைன்னு சொல்கிறதோ அது சமத்துவம் ஆகாது. அதுதான் சமத்துவம். அதே போல் பஸ்ஸில் போகிறோம், ஒரு கண்டக்டருக்கும் ஒரு பேசஞ்சருக்கும் ஒரு பெரிய நீண்ட வாக்குவாதம் நடக்குது. ஒன்றும் இல்லை, ஒரு 5 ரூபாய் சில்லறை இல்லை என்று பெரிய வாக்குவாதம் நடக்கிறது. உடனே அருகில் இருந்தவர்களுக்கு எடுத்து 5 ரூபாய் கொடுத்து அந்த சண்டையை முடித்து வைக்கிறார். அங்கே ஒரு சமாதானம் ஆகிறது. தெருவில் பயணிக்கிறோம், வாக்கிங் போகிறோம், ஒரு நாய் வேகமாக நம்மை நோக்கி கடிக்க குலைத்து கொண்டு வருகிறது. உடனே நான் அமைதியாகி நின்று, இல்லை ராஜா ஒன்றும் இல்லை அப்படின்னு நம்ம ஒரு குரல் கொடுத்தோம்னா அதுவே அமைதியாக போயிடுது. சமத்துவம் என்கிறது நம்மகிட்ட தான் இருக்குது, நம்ம இதயத்தில் தான் இருக்குது. நம்ம வந்து ஒவ்வொருத்தரையும் அவருடைய நம்ம வந்து ஒவ்வொருத்தருக்கும் முகங்கள் வேறு வேறையாக இருக்கும். நம்ம வந்து இந்தியாவில் பல கோடி மக்கள் இருந்தாலும் உலக அளவிலே பல இன்னும் கோடி மக்கள் இருந்தாலும் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு முக வடிவம் இருக்குது. அதே போல் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு முக வடிவத்துக்கு ஏற்ற மாதிரி எண்ணங்கள் இருப்பதில்லை, வெவ்வேறு வடிவில் இருக்கிறது. இருந்தாலும் பொது இடங்களிலும் மற்ற இடங்களிலும் நம்ம வந்து சமத்துவம் நடந்துக்கணுங்கிறது என்னுடைய இன்றைய பதிவாக உங்களுக்கு முன்னே வைக்கிறேன். அதனை ஒட்டி என்னுடைய ஒரு சிறு கவிதை. ஒரு சகோதரனையும் சகோதரன் வந்து ஒரு பாட்டு ஒன்று பாடினாங்க பூவை பற்றி. ஸோ அதனை ஒட்டி நான் ஏற்கனவே எழுதிக்கிற ஒரு கவிதையை பற்றி உங்கள் முன்னே பகிர்கிறேன். அந்த பூ வந்து தன்னுடைய கதையை சொல்லுது அப்படிங்கிற ஒரு தொனியில நீங்கள் கவனிக்கணும். மனம் திறக்கிறது, மனம் வீசும் மலர்வனம், காதலை சொல்ல தூது போகிறேன், கன்னி அவள் முகம் நாணுகிறாள். அன்பை சொல்ல போகும்போது பூவாக செல்கிறேன், இருமணம் இணைந்ததும் மாலையாக மணக்கிறேன். பெண்ணவள் கூந்தலில் மணக்கும் மல்லிகை, இதை சொல்லி சொல்லி அவள் முகமெல்லாம் புன்னகையாய்.
பள்ளி அறை கட்டிலிலும் நான் என் நெஞ்சத்தின் மீதே அவர்களின் மஞ்சம். விடியும் வரை ஸ்பரிசம், மூச்சு முட்ட நானும் அவர்களும் தேவலோகம். பனித்துளியே ஆனாலும் என் தோள் மீதே அவளுடைய விடியல். மணப்பெண் அளவுகளில் பேரழகியே ஆனாலும் என்னை சூடியிருந்தால் தேவதையாய் தேவதையாய் பதவி உயர்வு பெறுகிறாள். நான் மதம் பார்க்காதவன், அதனால்தான் எல்லோர் வீட்டிலும் இளவரசி. நான் மதம் பார்க்காதவன், எல்லோரும் பிறப்பிலும் நான் இருப்பேன், இறப்பிலும் நான் கடைசி வரை இருப்பேன். இந்த பூமணம் உங்கள் வாசத்துக்காக. நன்றி, வணக்கம்.
நான் ஒரு விஷயத்தை பெருமையாக சொல்லுவதற்காக இந்த பேச்சை பேசுகிறேன். நான் முதலில் திருவிக்கா பேச்சு பயிலரங்கம் என்ற ஒரு கல்லூரியில் சேர்ந்து அங்கிருந்து பல விருதுகளை பெற்று இந்த அரங்கத்தில் இன்று வந்து நான் நிற்கிறேன். அதே நேரம் இங்கு நிற்பதற்கு இன்னொரு காரணம் விஜயகுமார் ஐயா. அவருடைய பாட்டு பாடுவா குழுவில் நான் இணைந்து பாடி, அதே மாதிரி ராமதன் ஐயா குழுவில் நான் பாடி பெருமை, அதாவது சிறப்பு செய்யப்பட்டிருக்கிறேன். இன்று நான் பாடுவது, எனது பெயர் யாக்கூப், நான் வில்லிவாக்கத்தில் இருக்கிறேன். நான் பாடும் பாடல் TM Soundararajan அவர்கள் பாடிய மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன்.